Happy
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Mayuri அக்கா. Happy birthday to you.
Wow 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 wow, super super. அரச விடுமுறை கொடுக்க வேண்டிய ஒரு நாள் முதலாம் மாதம் 16ஆம் தேதி. என்னடா வடிக்க இல்லையா? ஓ, வடியில ஒரு வடி மிஸ் ஆகி இந்த மாதிரி அனுபவங்கள் உங்களோட பர்த்டேலயும் வந்து நடந்திருக்கும். வெடிக்க வேண்டிய நேரத்துல வெடிக்கல, ஆனா வெடிச்சிருக்கு. இவ்வளவு ஹை டெக்னாலஜி வந்து என்ன இந்த மாதிரி இருக்குது.
வலிக்குது, யாரும் வலிக்கு விழுந்துடாதீங்க. கொளுத்துங்கப்பா.
ஓ ரைட்.
அம்மா தான் கொளுத்தணும்.
ஓ கொளுத்துங்க.
கொளுத்தோணும். இத கதையில நாங்க இத கொஞ்சம் மறந்துட்டோம்.
நான் கொளுத்த வலிக்கும். பல நூறு ஆண்டுகளுக்கு வாழ வாழ்த்துறன். ஓ,
ஐயோ கவனம் இதுப்பா.
நல்ல காலம்,
இந்த வடியை என்ன வடி என்று கேட்காம என்ன
நல்ல காலம்.
இல்ல இல்ல, இது இப்படிதான் இருந்தது, இப்படிதான் இருந்து மிஸ் ஆயிட்டு.
உண்மையிலேயே இப்படி சீரக்கூடாது.
இல்ல பழுதாயிட்டு.
கண்ணுகளுக்குள்ள போயிரும் என்ன தம்பி கேட்க.
சரி கவனம், இந்த வடி இனி யாரும் பயன்படுத்தாதீங்க. இப்படியான இதுகள் எங்களுடைய முடியட்டுமா?
ஓகே, இது அங்களோடய முடிக்கும்.
ரைட்.
கண்ணுகளுக்குள்ள அடிச்சிருந்தா
இப்ப கேக்க வெட்டி தீத்தோணுமா?
இல்ல உடுப்புல பத்தி இங்க இருக்கு கத்தி.
நானே முதலாவது வட்டி.
என்ன கத்தி?
அம்மா தான் முதலாவது.
ஐயா ஐயா இங்க பாரு, இவன் ரெடியா அதை பிக்கிறதுக்கு.
அரிசிப்பா.
ஆனா இந்த மினுங்கள் இருக்குது மயிறு,
சரி சரி,
அதான் ஒரு பிரச்சனை இந்த மீன்கள்ல.
இதுதான் உண்டு.
அதுக்கு தான் வேணாம்.
இந்த மினுங்கள் கேட்க பழுதாக்கி விட்டுரும்.
கஜா கஜா முன்னுக்கு வாங்க.
கஜா வாங்க.
முதலாம் மாசம் 16ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு மயூரி வந்து தன்னுடைய 34வது அகவையில காலடி எடுத்து வைக்கிறா. அப்படியா? ஓ, 34வது.
வயசு எப்பயும் சொல்லக்கூடாது. Cut sensor sensor.
ஏன்?
என்னத்துக்கு வயசு சொல்லுவா? டூ ஜங்கா
ஓ ஓ ஆ 1/1/14/2026ஆம் ஆண்டு மயூரிக்கு வந்து 24 வயசு.
பிறந்த நாளா கொண்டாடுறேன்.
அறிந்த ரைட். 24வது பிறந்த தினத்தை வந்து கொண்டாடி கொண்டிருக்கணும். எப்பவுமே பிறந்த நாளை சொல்லக்கூடாதாமன்னு ஏங்கிடுவாங்க. இந்த வயசுலயும் இந்த பிள்ளை இளமையா இருக்கா அப்படின்னு, ஓ யங்கா இருக்கிறாண்டு, ஓ அண்டு அவட வயசு தெரியாம இருக்கிறதா எப்பவுமே எங்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னு சொன்ன காரணத்தால இது செய்யறோம்.
யங்கா இருக்கு. எப்படி வடிவா இருக்கிறாங்க.
மயூரியிட பிறந்த தினத்தை சிறப்பிக்கிற விதமா கிளின்டன் ஒரு பிரியாணி கைப்பக்குவம் பிசகாம அருமையான பிரியாணி ஒன்று மதியம் வந்து போட்டாங்க.
பிரேமுக்கு முன்னுக்கு வாங்க.
அதே மாதிரி இரவு ஒரு பாபிக்யூவை வந்து ஒழுங்குபடுத்தி இருக்கிறோம். ரைட், எங்க கேக்க தீத்துவோம் முதல்.
டெக்கரேட் பானுவசன், டெக்கரேட் பானுவசன்.
இந்த டெக்கரேஷன் வந்து பானு
ஓ, டெக்கரேஷன் வந்து எங்கட பானுசன் வந்து செய்திருக்கிறார். வந்து பாத்தீங்கன்னா தெரியும் டக்குன்னு.
உங்களுடைய வீட்டு நிகழ்ச்சிகளுக்கும் எவ்வாறு வேணுமெண்டா நீங்க கண்டக்ட் பண்ணலாம்.
ஓ, உங்களோட வீட்டு நிகழ்ச்சிகளுக்கும் நீங்க கூப்பிட்டீங்கன்னா பைப்பும் பலூனோடையும் வருவார். ரைட். மயிர் என்ன கேக்கு?
சரி.
ரைட். ஓகே, சந்தோஷமா இன்றைக்கும் ஹாப்பியா வந்து இருக்கணும். என்ன நான் என்ன சொல்றது அப்படின்னு சொன்னா, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். எனக்கு நல்ல ஒரு மனைவியை வந்து கொடுத்துருக்கிறான். உண்மையிலேயே கடவுளுக்கு நன்றி சொல்லணும். நிறைய ஆண்களோட வாழ்க்கையில பார்க்கக்குள்ள அவங்களுக்கான அமைஞ்ச வாழ்க்கை துறை வந்து சரியில்லாம இருக்க அவங்களோட வாழ்க்கை திசை மாறி போய் இன்னும் இருந்ததை விட ஒரு கேவலமான நிலைமையில போய் மன நோயாளியாகி கன பேர் வந்து சிரிக்கிறத வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. உண்மையிலேயே அதுக்கெல்லாம் காரணம் அமைந்த மனைவி. ஒரு ஆண்ட வாழ்க்கையில வெற்றியும் தோல்வியும் வந்து அவங்களோட ஒய்ஃப் நினைச்சா அதை இல்லாமே ஆக்கலாம். அதுவே ஒரு ஆண் நார்மலா இருந்தால் அவனை ஒரு பெரிய நிலைக்கும் கொண்டு போகக்கூடிய தன்மை வந்து இருக்கும். நான் ஒரு பெரிய குழப்படிகாரன். இன்றைக்கு எல்லாமே நார்மலாக வந்து ஒரு வாழ்க்கையில ஆசைப்பட்டு சாதாரண வாழ்க்கையில வந்து இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா அது ஒரு மயூரி என்ற ஒரு மிகப்பெரிய சொத்து. அவளால தான் அந்த வாழ்க்கையிலேயே ஆசை வந்தது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். எங்க நீங்க வாழ்த்துவோர் வாழ்த்தலாம், நான் மட்டுமா வாழ்த்தணும்?
வாழ்த்தோர் வாழ்த்தலாம், பேசோர் பேசலாம்.
பேசுவோர் பேசலாம். பாதவியில பேச்ச வந்து கேட்கலாம். நீங்க ஓ ஓ அப்பா நீங்க கதைக்கலாம், நீங்க வாழ்த்துக்கள் தெரிவிக்கலாம்.
ஃபர்ஸ்ட் வந்து அப்பாவில இருந்து ஆரம்பிப்போம். அப்பாட்ட கொடுங்க, அப்பா தான்
விளங்கையில் நான் மரபழக்க அது காலமே நான்
ஃபேஸ்புக்கில் போட்டேன்.
எல்லாம் மிஸ் பண்ணியாச்சு.
ஃபேஸ்புக்லயும் போட்டீங்க,
ஓ, நேரடியாக இப்போ ஒரு இதொண்டு கொடுக்க போகிற நாளுக்கு.
அதுக்கு பாப்போம்.
கிஃப்ட் கொடுக்க தானே.
கிஃப்டோட வந்திருக்கிறார்.
வெடிகுண்டு எல்லாத்தையும்.
அப்படியே நகடப்பா பாருங்க, சும்மா எங்களுக்கு போட்டு விடுங்க, போட்டு விடுங்க, போட்டு விடுங்க.
என்னடா என்னடா இது?
பரவாயில்ல, கிஃப்ட் வந்திருக்கிறாரு.
என்ன சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் என்று சொன்னாங்க. இது எனக்கு ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ்.
அப்படி கிஃப்டோட
எப்படி எங்க இருந்து என்ன மாதிரின்னு ஒன்றும் கேட்க மாட்டேன்.
என்ன கொடுத்ததே சந்தோஷம்.
கேட்கறது அழகும் இல்லை. ஓ
ஓ, இந்தாங்கப்பா.
கொடுத்துருவோம்.
இஞ்சால ஒருக்கா கொடுங்க.
நான் திட்டி விடுறேன்.
நீங்க இஞ்சால வாங்க, உங்களை இஞ்சால வரட்டாங்க.
Right right right.
கிஃப்டோட
ஓ ஓ ஓ இல்லை இல்லை, மிராக்கல் மிரசலா இருக்குது. ஒரு வாரம் இதுல இருந்து நான் இந்த அதிர்ச்சியில இருந்து மீளையில அதுக்குள்ள இந்த நிகழ்வையும் முடிக்க வேண்டியதா இருக்குது.
ஃபன் பண்ணிட்டு போய் கொண்டிருக்கிறேன்.
கிஃப்ட் தந்துட்டு அப்படியே சிம்பிளா அழுது கொண்டு போறேன்.
அவ அச்சுட்டேன் அவருங்க
ஆனந்த கண்ணீர் அது.
சரி சரி, அதை விடுவோம். ரைட், இப்ப வந்து விஷயம் என்னன்னு கேட்டா, ரைட், அடுத்தது
அவருக்கு சிரிப்பா இருக்கு.
மச்சாச்சன்னு சொல்ல அவர்கிட்ட.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அண்ணி. அண்ணியை பற்றி சொல்லணுமெண்டா, அண்ணி வந்து
பக்கத்துல இருந்து சொல்ற மாதிரி வராதா சொல்லுங்க, காது கிட்ட.
எங்களுக்கான உறவு வந்து அண்ணி என்றதை தாண்டி ஒரு தாயா அம்மாவா, ஒரு தாய்க்கும் பிள்ளைக்கும் இருக்கிற உறவு மாதிரி, ஒரு தோழி நட்புக்குள்ள இருக்கிற உறவு மாதிரி.
அது எல்லாமே கலந்த ஒரு அண்ணி. இப்படி எல்லாருக்குமே கிடைக்காது. ஒரு அக்காக்கும் தங்கச்சிக்கு இருக்கிற உறவு மாதிரி
நல்லா பேச்சும் வாங்குவான்.
ஓ
எல்லாமே இருக்கும். எங்களுக்கு நிறைய அன்பு அள்ளி தந்திருக்கிறா. நாங்க திருப்பி என்ன செய்வோம்னு தெரியாது. ஆனா நாங்களும் இனி அன்பு நிறைய கொடுக்கறதா இருக்கிறோம். அதே மாதிரி சின்ன சின்ன கிஃப்ட்டுகள் என்ன இல்லை, எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி ஒரு அன்பு பரிசுகள்.
எங்களால முடிஞ்சது.
எல்லாரும் எல்லாராலையும் கலெக்ட் பண்ணி திரள் நிதி திரட்டல்ல வந்து ஓ திரள் நிதி திரட்டல்ல நிசா அக்கா வேணு மஹிந்தா இதுக்குள்ள அவங்களோட இருக்குது.
ஓ
எல்லாம் செக் தான். சரியோ?
குமுதினி அக்கா நன்றி.
ஓ
ஓ
வீடியோ
எங்களுடைய உடன்பிறவா சகோதரி குமுதினி அவர்கள் வந்து வாழ்த்து வந்து தெரிவிச்சிருக்கிறார். இங்கே வந்து நேரடியாக வந்துட்டு போயிருந்தா. ஓ ஆ வாழ்த்துவோர் வாழ்த்தலாம்.
அடுத்தது
குமுதினி அக்காவுக்கு வாழ்த்த ஒரு வாய்ப்பு கொடுங்களேன்.
அடுத்த வனிதா சித்தி.
வனிதா சித்தி.
ஆ ஆறு இது வனிதா சித்தி.
இது குமுதினி அக்கா
வனிதா சித்தி.
ஆ குமுதினி அக்கா thank you so much.
நன்றி. குமுதினி அக்கா நன்றி. குமுதினி அக்கா.
Happy birthday. எத்தனை தடவை போன் அடிக்கிறோம் கண்ணப்படி. அக்ஷரா ஸ்கூலுக்கு போகும்போது அடி அடின்னு அடிச்சு காலேஜ் போயிட்டுது.
ஓ
எனக்கும் அடிச்சிருந்தா.
உண்மையிலேயே அந்த டைமுக்கு வந்து விஷ் பண்ணியிருந்தீங்க என்ன?
என்ன தெரியும்?
சரியா 12க்கு வந்துருந்தது என்ன மயிர் எந்த விஷுக்கு பிறகு வாட விஷ் என்ன? ஓ அப்போ அடுத்த நான் அப்படின்னு ஒரு 5 நிமிஷத்தால் பிந்தி போனேன். இருந்தாலும் எனக்கு முதல் யாரும் விஷ் பண்ணல தானே மேரி? ஆ அட்வான்ஸ். அடுத்தது
கள்ளப்படி கூடாது.
வனிதா சித்தி.
ரைட்.
எங்க எங்க வேணுட போன் எங்க, மெஹந்திட போன் எங்க, பானுசண்ட போன் எங்க, எல்லாரும் கொண்டு
எல்லாரும் நாங்க ஃபங்க்ஷன்ல நிக்கிறோம்.
அங்க
குப்பையில போடுங்க.
போன்ல இருக்க பாருங்க, போன் இல்ல.
எல்லாருமே ஃபங்க்ஷன்ல நிற்கிறாங்க.
தம்பிட்ட கிஃப்ட் இருக்கு.
ஒரு ஃபங்க்ஷன்.
ஓமாக்கா.
இந்த நாட்டுல நாங்க வேலையில இருந்து மூச்சு வாங்க வாங்க போன் அடிக்கிறோம்.
எங்கடா வந்தது? என்வலப்ப காணையில
அடுத்தது எங்க போன மூச்சு வாங்க
ஓ மூச்சு வாங்க வாங்க ஃபோன் அடிக்கிறா. உண்மையாகவே thank you so much. அந்த குறித்த நேரத்துக்கு குறித்த டைமுக்கு முதல் முதல் நான் விஷ் பண்ணணும்னு போட்டி போட்டு ஒரு விஷ் பண்ணக்கூடிய ஒரு உறவு. Thank you so much. நாங்கள் ஒரு மீண்டும் உங்களை தொடர்பு கொள்கிறோம். அடுத்த பதிவில் வந்து சந்திக்கும் வரை இல்லைங்க.
ஜனாண்ட கிஃப்ட், ஜனாண்ட கிஃப்ட்,
ஆ
ஜனா கிஃப்ட் பண்ணி வந்திருக்கான்.
ஜெனாட கிஃப்டா?
சரியசுண்ட கிஃப்ட்,
ஓ, எல்லாரும் கிஃப்ட்
ஓ welcome.
சரியசுண்ட கிஃப்ட் போன்றவர்.
ஜெனா வாங்க, ஜெனா வாங்க.
இந்தாங்க.
எங்க?
பாதுவிண்ட கிஃப்ட்
ஆ ஜெனா குட்டி பாயாமா? குட்டி என்று சொன்னாதான்டா எனக்கு கவலை.
நன்றி. ஜனாண்ட கிஃப்ட்
ஓ ஜெனாட கிஃப்ட் ஒருக்கா பார்த்துருவோம்.
சாப்பிடு.
அது வந்து ஜெனா வந்து கொண்டாந்துருக்கிறான் கிஃப்ட் உண்டு.
சாப்பிடுறதுல அது பெட்டி கிடைக்கல, அப்ப உள்ளுக்குள்ள அதுக்கு வச்சு பெட்டி கிடைக்கல, அப்ப
போடு
ஆ
உள்ளுக்குள்ள வச்சிருக்காங்க.
பாப்பா. இது என்ன?
என்ன சாமான்? ஜெனாட கிஃப்ட்டை உண்மையாகவே ஓப்பன் பண்ண வேண்டிய ஒரு சாமானா?
அஞ்சு டீ குடிங்க.
Wow wow, very nice very nice.
Wow,
அன்பா ஒரு
ஹாப்பி பர்த்டே. நன்றி ஜனார்த்தன்.
கிளாஸ் உண்டு, ஹாப்பி பர்த்டேன்னு அடித்த கிளாஸ் ஒன்று பண்ணிட்டு வந்திருக்கிறான்.
நான் எப்படி இதை வாங்கியிருப்பான்ன்றதையும் கேளுங்க.
என்னண்டு
செலவுக்கு கொடுக்குற காசை சிக்கனப்படுத்தி பர்த்டே வாங்கியிருப்பான்.
அப்படியா?
புறவு எப்படி வாங்குவான்? இது ரெண்டு கேள்வி கேட்க கூடாது.
ஏதாவது ஒன்று சொல்ல.
ரைட், ஜெனாக்கு நன்றியை வந்து தெரிவித்து கொண்டு அடுத்ததா வந்து யார் விஷ் பண்ண போற? இப்போ மைண்டு கதைச்சிட்டா என்ன? மைண்டு வாழ்த்துவோர் வாழ்த்தலாம்.
இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் மயூரி அக்கா. நீண்ட காலம் நோய் நொடியின்றி வாழ வாழ்த்துகின்றேன்.
அவ்வளோதான்.
அதேதானோ
ரைட்,
அவளெல்லாம் சொல்லி முடிச்சுட்டாளே.
சொல்ல வேண்டியதெல்லாம் மைந்தா சொல்லிட்டு அதுல சொன்ன மாதிரி தான். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மயூரி அக்கா.
அதேதான் காப்பி பேஸ்ட்.
பாதவி கதைக்கலாம் நீங்க அவங்கள மாதிரி இல்லாட்டி எக்ஸ்ட்ரா கதைக்கலாமா?
சரீஸ்வா ஜனா வாங்க, இந்தியால வந்து நில்லுங்க.
கதைங்க நீங்க.
இனிய பிறந்த நாளுக்கு அம்மா. எல்லா அம்மாவும் அப்படி இல்லை, கேட்டதை வாங்கி தர மாட்டாங்க. அம்மா பொம்மைண்டா பொம்மை வாங்கி தருவா. அதுக்கு நன்றி.
நன்றி. ஓ அம்மா பிள்ளை ஆசைப்பட்டா பிள்ளைக்காக உயிரையும் கொடுப்பா. அப்படித்தான் அவளோட செயல்பாடு சின்னல்ல இருந்து பிள்ளைகளுக்காக எங்களுக்கு இல்லாட்டியும் பிள்ளைகளுக்கு அவங்க ஆசைப்பட்டதை அனுபவிச்சிடணும். நாங்கள் பெறாமல் இருந்த நாங்கள் எங்களோட பிள்ளைகள் பெற்றுடணும் அப்படின்றதான் எங்களோட அந்த ஒரு தேடலும் ஏக்கமும். அந்த அந்த பிள்ளைகள் கேட்டோடனே செய்கிறதுக்கான காரணமும் அதுதான்.
ஜனா வந்து நில்லுங்க.
ஓகே, நம்ம கண்ட வேதனைகள் நம்ம யோசிச்சு கொண்டு தெரிஞ்ச மாதிரி எங்களோட பிள்ளைகள் வந்து இருக்கக்கூடாது. ரைட், வாங்க, welcome கஜா வாங்க.
வாங்க வாங்க, சும்மா போட்டோ
கஜாலினி தங்கை கஜாலினி வந்திருக்கிறோம். ஓ என்னோட மூத்த மகன் நிற்கிறான், நாங்கள் கதைப்போம். கஜா ரைட், வாழ்த்துவோர் வாழ்த்தலாம்.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள் மயூரி அக்கா.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மயூரி அக்கா.
ஆனால் உண்மையிலேயே சொல்லணும், தங்கமான அக்கா. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உண்மையிலேயே தங்கமான அக்கா.
60-70 கிலோ கிட்ட இருக்கும் இப்ப தங்கம் போற விலைக்கு.
வாங்க வாங்க
ஓ வாங்க
வாங்க வாங்க வாங்க வாங்க.
வாங்க வாங்க மயூரிட்ட நண்பர். ஓ ரைட், வாழ்த்துவோர் வாழ்த்தலாம். கினியா வாழ்த்துவார். அவ்வளோ அழகா வாழ்த்தக்கூடிய ஒரு பிள்ளை.
Many more happy returns of this day, அக்கா.
இங்கிலீஷ் தான் பிள்ளை, இங்கிலீஷ் மீடியத்தில் படிச்சுட்டாங்க. இங்கே பிறந்த
So <laughs> always be happy, அக்கா.
நன்றி.
தமிழ்லையும் ஒருக்கா வாழ்த்தி காட்டுங்க. தமிழ் தெரியுமான்றதுக்காக. ஓ வெரி நைஸ், வெரி நைஸ். எனக்கு பிடிச்சிருந்தது இங்கிலீஷில் ஒரு பிள்ளை வாழ்த்துனது. தமிழ்லையும் வாழ்த்துவீங்களான்னு பார்த்துட்டு.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அக்கா. இன்று போல் என்றும் மகிழ்வாக இருக்க என்னுடைய தங்கையின் வாழ்த்துக்கள்.
வாவ், இது உலக அளவில் போகிற வீடியோ தானே, ஆங்கிலத்திலையும் இருந்தால் தான் மற்றவனுக்கு விளங்கும். ரைட்,
சரி சங்க வா. யாரு தம்பியும் இல்ல.
எங்க சரீஷ்? ஆ சரீஷ் வாங்க. என்னுடைய மூத்த பையன் மாடலாக தான் வலிக்கிடுவார். சரியா? ஓ அவர் சொல்லுங்க, நீங்க சொல்ல வேண்டிய கருத்துக்களை சொல்லலாம். வாழ்த்துவோர் வாழ்த்தலாம்.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அம்மா.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அவ்வளவுதானா? ஓ அவ்வளவுதான். அவன் கொஞ்சம் சைலண்ட், ஆனால் தெரியும். ரைட்,
பானுசன் மாத்தி இதை விட்டுட்டு பானுசனை விடுங்க. இல்ல வேணுட்ட கொடுத்துட்டு தம்பி அந்த ரெண்டு பேரும் வாங்க, ரெண்டு பேரும் வாங்க.
ஹாப்பி பர்த்டே சொல்ல போறானா மயிறு?
காத்தினா வாங்க. ஆட
ஹாப்பி பர்த்டே சொல்லி விடுங்க, பெருசா சொல்ல.
தொப்பி போய்
ஆ சரி.
என்னண்டு என்னண்டு என்ன என்ன வாழ்த்து?
இல்ல இல்ல நேத்து
மைக்கில் வாழ்த்துனா தான் நீ வாழ்த்துனா கேட்கும்.
ஆ சொல்லுங்க. Happy birthday.
கச்சுவிட்ட
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
என்னத்துக்காக?
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஓ, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். Thank you so much. அடுத்தது
இந்த அந்த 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 இதுக்கு கூட
எங்களோட குடும்ப உறுப்பினர்கள் அப்படி குறிப்பிட்ட, அதுவும் குடும்ப உறுப்பினர்கள் ஒரு சிலர் வந்து இல்லை. அம்மா வந்து கடையோட நிற்கிறா, அப்பா வந்திருக்கிறார். அப்போ எல்லாத்தையும் நிறுத்தவும் மேலாது. அப்போ ஒரு ஒரு இது மற்ற ஆக்கள் வேலையெல்லாம் அங்கே இங்கன்னு சொல்லி அப்படியே ஒரு தரம் இருக்க இருந்த ஆக்கள் எங்களோட சூழ இருந்த கூட இருந்த ஆக்களோட சேர்ந்து ஒரு அழகான இது.
தர்மில நின்றுட்டு வாங்க வாங்க
நிசா குடும்பம் நாமதேசிய
வாங்க தம்பி வணக்கம்.
தம்பி வா. ஓ எடுங்க, ஃபேமிலியாக இருந்த ஒரு வீடியோ உண்டு. என்ன மாதிரி தர்மிலன், நீங்களும் உங்களோட வாழ்த்தை ஒன்று தெரிவிச்சு விடுங்க.
ஓ, இனிய பிறந்தநாள் மாதிரி அக்கா.
இது இன்னும் பல நூறு ஆண்டுகளுக்கு வாழ.
அவ எப்பயும் வாழ்வா வளருவான்னு எனக்கு தெரியும், அதனால வாழ்த்து.
Okay okay right. அடுத்தது முடிஞ்சது. அடுத்தது பானுசன்.
ஆ
இவ்வளவு நேரம் இந்த காட்சிப்படுத்தி கொண்டு வந்த பானுசன் அவர்கள்ட்ட வாழ்த்தை வந்து பார்ப்போமா?
வாங்க.
ஆ
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் மயூரி அக்கா. இன்று போல என்றுமே சந்தோஷமாக வாழுங்க. நீங்கள் எப்பயும் சந்தோஷமாக இருப்பீங்க. நல்ல ஒரு அக்கா. என்னென்னு சொல்கிறேன்னு தெரியல. பார்த்து பார்த்து எல்லாருக்குமே எல்லாம் செய்வா. அதில் எனக்குமே எல்லாம் செய்வா. எங்கள் அக்கா கூட அப்படி செய்ய மாட்டாங்க. உடன்பிறவா ஒரு அக்கான்னு சொல்லுவாங்க.
ரைட் ரைட். உண்மையிலேயே உண்மையிலேயே ஓ பானுசன் மானசன் வாழ்த்து. அவன் இமோஷனாக வாழ்ந்து வாழ்த்திட்டான். சிரிச்சு கொண்டு இருந்தவன் இடையில சீரியஸ் ஆகிட்டான். ரைட்.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் மயூரி அக்கா.
Oh thank you so much. நண்பன்
வாணுண்ட.
வாங்க
ஆ
தம்பி, ஒரு வாழ்த்து ஒன்று தெரிவிச்சு விட. அழகான பொடியை நேரம் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இப்போ ஆங்கிலத்தில் வாழ்த்திட்டு போனா அவாட தம்பி வாழ்த்தி விடுங்க நீங்களும்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மயூரி அக்கா.
ஓ சூப்பர் சூப்பர்.
நன்றி.
சட்டப்படி வாழ்த்து ஒன்று சரி வச்சிருக்கிறான். என்ன கிளின்டன்,
கிளின்டன் வேணுவையும் பெருச்சு வேணுவையும் வந்து வேணுவை கூப்பிடுங்க.
கிளின்டன் ஆல்விஸ் கிளின்டன். இன்றைக்கு வந்து நார்மலான கிளின்டனா நீங்கள் வந்து பார்க்கலாம். எதிர்காலத்தில் ஆக்டர் கிளின்டன் அவருடைய திறமைகளை வந்து நாங்கள் சொல்லக்கூடாது, நீங்கள் பார்த்துட்டு அப்போவே சொன்னான் அப்படி என்று சொல்லி சொல்லணும். கிளின்டன் சினிமா துறையை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறவர். சினிமாவில் தான் சாதிச்சா சினிமாவில் தான் சாதிப்பன், இல்லாட்டி எந்த ஒரு பக்கமும் இல்லை அப்படின்ற மாதிரி. அப்போ கிளின்டன் உங்களோட வாழ்த்துக்களை தெரிவிங்களேன்.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் மயூரி அக்கா. என்று போல் எப்பவுமே சந்தோஷமாக இருக்கணும். என்னென்ன சொல்ல, வேறு என்ன சொல்ல?
சொல்லுங்க, அள்ளி விடுங்க, நீங்கள் தான் நல்லா கதைப்பீங்களே.
இல்லை, உண்மையாகவே கூட பிறந்த சகோதரமாக தான் மயூரி அக்கா. எங்களுக்கு எதுவும் பிரச்சனை அப்படின்டா தான் வந்து நின்று அதை தான் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இல்லாட்டியும் வந்துட்டு எங்களுக்காண்டி நின்று கதையக்கூடிய ஒரே ஒரு ஆள் வந்துட்டு மயூரி அக்கா தான்.
இன்று போல் எப்பயுமே சந்தோஷமாக இருக்கணும், அவ்வளோதான்.
உண்மையிலேயே எந்த மனுஷி என்றதுக்காக போல இல்லை, இந்த மனுஷி இப்போ வேறு ஆக்கள் வேறு எல்லாருமே வந்து எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கக்குள்ள இந்த சொல்லுவாங்க, மருமகள் தனி குடித்தனம் போனால் சந்தோஷம், என்ன மகள் தனி குடித்தனம் போனால் சந்தோஷம், மருமகள் தனி குடித்தனம் போனால் அவ்வளோ கொடுமைக்காரி என்ன மாதிரி சொல்லுவாங்க. என்ன மாதிரி ஒரு வீட்டில் உண்மையிலேயே அந்த வீட்டு உறவுகளை எல்லாத்தையுமே பேணி நடக்கிறதுன்றது வந்து சாதாரண காரியம் இல்லை. ஒரு ரெண்டு சகோதரங்களோட இருக்கிறவங்களே 1000 குறை சொல்லுவாங்க. எனக்கு 7 சகோதரம் 8 சகோதரம், இப்போ அவ்வளோ பேர்ட்ட குறை நிறைகள் எல்லாத்துலேயுமே பலதரப்பட்ட பிரச்சனைகள், மாமி என்றால் பலதரப்பட்ட பிரச்சனை, அப்படி எல்லாமே வரும். எல்லாத்தையுமே பொறுத்து அவங்கள புரிஞ்சு கொண்டு ஒவ்வொருத்தட்ட மனநிலையும் புரிஞ்சு கொண்டு அவர்களுக்கு ஏற்றாற்போல குடும்பத்தில் இன்னொரு பிரச்சனை இருந்தாலும் இறங்கி அதில் முன்னின்று தான் செயல்படுத்துறதுல செய்கிறதுல எல்லாமே எல்லா புகழும் மயூரிக்கு தான் சேரணும் அப்படின்றதான் அவள் தான் எனக்கு கிடைச்ச அதை தான் சொன்னாங்க. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். இறைவன் எனக்கு ஒரு மிகப்பெரிய வரத்தை வந்து கொடுத்தான் என்ற மனுஷி. உண்மையிலேயே நண்பன் மொச மொசம் இங்கே கையில் பரிசு பொருளோட எங்க ஓ பரிசு பொருளோட
சொல்ல
இவருக்கு தான் கொண்டு வந்து கொடுக்க போறோம்.
கீதுவும் எங்களோட புவன் அப்பன் சொல்லி அப்பனா அண்டா தான் தெரியும் தர்மபுரத்தில். அப்பனா வந்து ஃபேஸ்புக்கில் பார்த்து விஷ் பண்ணணும் அப்படின்றது நான் சொல்லியிருந்தேன். யாரையுமே இன்வைட் பண்ணல, கூப்பிடல. உண்மையிலேயே அன்பான உறவுகள், தேடி வந்த உறவுகள், வாழ்த்தோணும் அப்படின்றதோட ஆர்வத்தோட வந்த உறவுகள். Thank you so much நண்பன்.
கிஃப்ட்டை கொடுப்போம் நாங்கள்.
ஓ ஓ கிஃப்ட்
ஏன்னா
கொடுத்தே ஆகணும்.
என்ன
அக்காவுக்கு மட்டும் இல்லை, அண்ணாவுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று கொண்டு வந்திருக்கோம் நாங்கள்.
என்னடா இது?
இது அக்காவுக்கு தான் கொடுக்க போறோம், உண்ட கையால கொடுண்டா.
அக்காக்கு தான்டா கொடுக்கணும். மேல அப்புறம் அண்ணா
என்னங்க அது அப்பன்னா இது நான் மற்றது இங்கே
ஓ
நிறைய இருக்கு.
ஓ அக்காவுக்கு நாங்கள் சேண்டில் ஒன்று வாங்கினாங்க.
சைஸு
அண்ணா கோவிச்சுடான்னு சொல்லி சைஸுகள் தெரியா கடை சொல்கிறோம். நீங்கள்
வடிவா இருக்கு, நல்ல வடிவான சாண்டில்.
ஓ அதை வந்து
நன்றி அண்ணா, நன்றி.
வாவ்,
நீங்கள் மாற்றலாம். நீங்கள் இது வந்து அண்ணாக்கு நீங்கள் கொடுங்க.
அண்ணா
அப்புறம் அண்ணா கோவிச்சு வந்து அண்ணாவுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று
அவருக்கு
ஓ ஓ அவர்
எது நினைச்சாலும்
வித்தியாசமா செய்து விட்டுட்டாங்களே.
கோவிப்பாரு, எனக்கு என்னடா செஞ்ச நீங்கள், எனக்கு என்னடா செஞ்ச நீங்கள் கேட்பாரு.
இங்க பாருங்க அக்கா,
நாங்கள் அப்புறம்
உண்மையிலேயே கொஞ்சம் எதிர்பார்க்கல என்ன.
என்ன இது மிக்கி மவுஸோட பெரிய
ஓ
எங்களால் இயன்றதுக்கா, எங்களால் இயன்றது உண்மையா
கூட்டி குறைக்கலாமா? அட்ஜஸ்ட்மெண்ட்
எல்லாம் உள்ளுக்கு அட்ஜஸ்ட் பண்ணலாம்.
நல்ல
இருக்கு
thank you.
Selection அண்ணா, நன்றி அண்ணா.
படியல் ரசிச்சு வேண்டி கணக்கு இருக்கிறாங்க ஒவ்வொரு பொருளையுமே வந்து.
எதிர்பார்க்கவே இல்லை, நல்ல வடிவு
ஓ
கடைக்கு
கூட
ஒவ்வொரு பொருள்
போகணும்.
போறாரு தான் போட கடை.
இல்லை இல்லை.
சைக்கிள்
Thank you so much மச்சான். நிறைய பேர் கேட்குறது என்னடா பாட்டா எல்லாம் அளவும் சரியா இருக்குது.
சைஸ் சரியா?
மைண்டு.
எப்பட்றா?
தகவலுக்கு திரட்டி இருக்கா?
ஆ
எங்க
தகவல் இல்ல, எங்களை சைஸ் தானே.
மயூரி போடுங்க பாப்போம்.
ஓ, நல்ல வடிவான சாண்டில்.
அளவா பாருங்க.
ஓ ஸ்டைலா இருக்குண்ணே, அளவா இருக்குது. மிராக்கள் கொடுத்துட்டாங்களா? இங்கே தகவல் எடுக்க.
சர்ப்ரைஸை வாங்கி நான்
எல்லா சர்ப்ரைஸையும் விட இது
ஓ இது பெரிய ஒரு சர்ப்ரைஸா போயிட்டுதா.
அளவாய் வாங்கியது எப்படி என அதிர்ச்சியான கணவர்.
மாதிரி கலர் ஓகே தானே?
நல்ல சூப்பர்.
இது அப்பன்னா அதுக்கு இது.
நாங்கள் டிஃப்ரெண்டான தானே, கருப்புனாலும் வெள்ளையா தானே.
ஓ கருப்பண்ணா வெள்ளையாண்டு உண்மையிலேயே எதிர்பார்க்கல. பிந்தி வந்திருந்தாலும் லேட்டஸ்டாக வந்து ஒரு வித்தியாசமாக இருந்தது ஃபீலிங்ஸ்.
நன்றி அண்ணா, நன்றி.
எதிர்பார்க்கல கொஞ்சம் உண்மையாகவே கொஞ்சம் நண்பன் வாராண்டா ஏதாவது ஒரு திருவிழா கொண்டாட்டம் பண்ற ஒரு சந்தோஷம் இருந்தது தான். ஆனால் இப்படி வருவாங்கன்னு எதிர்பார்க்கல. Thank you so much. நன்றி நன்றி நண்பன். நண்பன் திருநா பிந்தி வந்துட்டான், கடைசியாக வந்த பதிவுகளை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா தலை இழுக்கையிலையான்னு கேட்டா இல்லை, இதுதான் ஃபேஷன்.
இல்ல இல்ல, குளிச்சுட்டு வந்ததால கொஞ்சம்.
சும்மா அதெல்லாம் ஒரு ஸ்டைல். தம்பி இப்பதான் வலிக்கிட்டு குளிச்சுட்டு வந்திருக்கிறான். அந்த டைமுக்கு வந்துட்டாங்க. ஓ பாசமா வந்த உறவுகள் நன்றி. வாழ்த்து.
ஐயோ.
Happy birthday to you. Mic கொண்டு இருந்திருந்தா ஓ ஆரண்டு கேட்டீங்கன்னா பானு சண்டை தம்பி எங்கட பானு தெரியும் எல்லாருக்குமே.
பானுண்ட தம்பி
இது வந்து பாத்தீங்கன்னா எங்கட சித்தி அனிதா சித்தி அண்மையில வந்துட்டு போயிருந்தா. அவ வந்து ஒரு 50 வந்து கொடுத்துருக்கிறா. அடுத்தது யாரு எங்கட குமுதினி அக்கா. குமுதினி அக்காட்ட இருந்து ஒரு 30 வந்து பரிசு வந்திருக்கு. எம்பலப்ப உடைச்சு பார்க்க ஓ நிசா வேணு அவங்க எல்லாருமே அப்படித்தான்.
நிசா வேணும். நிசா காசா அடிச்சுட்டா.
காசாலதான் அடிப்போம்.
ஓ எல்லாரும் வந்து நீங்க கிஃப்ட்டுகள் வேண்டி தந்து வீணாக்கா விரும்பலையாக்கா காசா தாரேன் நீங்க வச்சிருங்கண்டு மயூரி அந்த எம்பலப்ப பிரிச்சோன்னா இவ்வளவு பிறந்த நாள் மேசையில இல்லாத சந்தோஷம். அதுக்கு பிறகுதான் நான் பார்க்குறேன். சரியா?
நன்றி வனிதா சித்தி, குமுதினி அக்கா, வேணு, நிசா எல்லாருக்கும், மைஞ்சி எல்லாருக்கும் நன்றி.
எல்லாருக்குமே thank you so much.
ஐயோ, எங்களோட பிறந்த நாளுக்கு செய்யறதுல ஒரு புள்ளி கூட இல்ல.
ரைட், அப்போ இன்றைக்கு வந்த ஆக்கள் வாழ்த்துக்கள் எல்லாம் முடிஞ்சது தானே? ஆ ஓ நம்ம அப்போ எங்களோட வேலையை வந்து முடிப்போமா? ரைட், மனைவியிட இந்த பிறந்த நாள் வீடியோவை கடைசி மட்டும் நீங்கள் பார்த்துருக்குறீங்க அப்படின்னு சொன்னால் thank you so much. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலுக்குன்னு சொல்லி ஒரு லோகோ டிசைனிங்கை வந்து கொண்டு வந்திருக்கிறேன். அதில் வந்து இந்த லோகோ முதல் வந்து இருந்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிகேக்கு மேலே கழுகு இருக்கிற மாதிரி. ஆனால் அந்த கழுகை பிறகு அனிமேஷன் பண்ணி பறக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி நீண்ட கால திட்டம். இப்போ வந்த ஏஐ தொழில்நுட்பம் அதுக்கு ஒரு 25,000 50,000 மட்டும் ரேட்டுகள் எல்லாம் கேட்டு கொண்டு வந்தாங்க. அதுக்கு பிறகு பார்த்தா ஏஐட்ட கொடுத்த ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்தில் வேலையை முடித்து பக்குவமாக கையில் வந்து தருது. எப்படி வேணும் அப்படின்றத மட்டும்தான் சொன்னேன். முதல் வந்து ஒரு கழுகு வந்து அந்த டிகேக்கு மேலே இருக்கிற மாதிரி. கனடா பிரம்டனில் இருக்கிற எங்களோட காந்தன் அண்ணா என்னில் மிகவும் ஒரு அக்கறை வைத்திருக்கிற ஒரு உறவு. டிஜே மைக்கில் இருந்து நிறைய பொருட்களை என்னுடைய ஆரம்ப வளர்ச்சிக்கு எனக்கு அள்ளி வழங்கிய ஒரு உறவு, கேமராவில் இருந்து எல்லாமே. அப்போ அவர் வந்து பார்த்துட்டு எனக்கு வந்து சொல்லியிருந்தார், கார்த்தி உலகத்துக்கு விஷயங்களை வந்து கொண்டு போகிறது, உங்களோட சேனல் வந்து விஷயங்களை கொண்டு போகிறது, கழுகு டிகேல இருந்து பறந்து வெளியே கொண்டு போகிற மாதிரி இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொன்னார். ரைட், அவர் சொன்னது சரியாக இருந்தது. அப்போ முதல் இந்த மாதிரி வீடியோவை வந்து உருவாக்கினேன்.
அதுக்கப்புறம் இந்த மாதிரி உருவாக்கி இதையே நான் வச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறேன். உங்களோட கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ஸில் வந்து தெரிவிங்க. இப்போ வந்து அதை டிசைன் பண்ணி கொண்டு இருக்கிறோம். இன்னும் மாற்றங்கள் வேணும்னா மாற்றம் செய்து கடைசியாக அதை நிரந்தரப்படுத்தி விட்ருவோம். இதுதான் அப்படின்னு சொல்லி இதில் எந்த ஒரு மாற்றமும் செய்ய முடியாதுன்றதை சட்ட ரீதியாக பதிவு செய்து இருக்கும் காலப்போக்கில் ஒரு முக்கியமான சின்னமாக மாற்றம் அடையணும். மாறுறதும் மாறாததும் எங்கட கையில் தான் இருக்குது.